இன்றைக்கி சனிக்கிழமை என் பையனுக்கு ஸ்கூல் இருக்குது. அதனால் உருளைக்கிழங்கும் லெமன் சோறும் பண்ணலான்ட்டு நான் வந்து நைட்டே உருளைக்கிழங்க எடுத்து வ வாங்கி வச்சுருந்தேன். நல்லா குழைவாக இருந்தாத்தையும் பிடிக்கும். அதனால் நல்லா குழைவாகவே வச்சாச்சு. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சேர்த்தே கேட்டிருந்தான். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து இன்றைக்கி பொரிச்சிருக்கேன். வாங்க எப்படி பொரிச்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அரை கிலோ உருளைக்கிழங்க நல்லா சின்ன சின்னதாக அறுத்து கழுவி எடுத்து வச்சுருந்தேன். கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டுட்டு பொரிஞ்சோடனே நம்ம வந்து அறுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்க போட்டுக்கிறணும். போட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறணும். நான் வந்து கொஞ்சம் காரமாகவே வைக்கணுன்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா காரமாகத்தான் கேட்டிருந்தேன். கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் நம்ம உருளைக்கிழங்கு பொரிக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரம் அதிகமாகவே போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறணும். கலருக்கு மட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு உப்பு போட்டுக்கிறணும். இந்த உருளைக்கிழங்கு வந்து ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் மகனுக்கு பிடிச்சது இந்த உருளைக்கிழங்கு தான். இது வச்சாத்தே சாப்பாடு கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவான். அதனாலே கொஞ்சம் நான் உருளைக்கிழங்கு வாரத்துக்கு ஒரு தடவையாவது வைப்பேன். இப்போ வந்து சிம்மிலே வச்சு தட்டை போட்டு மூடி வேக விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி குழைவாக வெந்துருச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.